மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் ஏற்பட்ட சாலை விபத்தில் நாற்பது அடி உயரத்திலிருந்து கீழே விழுந்து அண்ணன் தங்கை பலி. கேரள மாநிலம் காஞ்சிரங்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் ரஞ்சித் குமார், வயது இருபத்தி நான்கு. இவர் மார்த்தாண்டத்தில் உள்ள செல்போன் மற்றும் லேப்டாப் பழுது நீக்கும் பயிற்சி நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தார். இவரது சகோதரி ரம்யா, வயது இருபத்தி இரண்டு. இவர் பள்ளியாடி பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் நர்சாக வேலை பார்த்து வந்தார். இவர்கள் இருவரும் தினமும் காலையில் வீட்டிலிருந்து இருசக்கர வாகனத்தில் வேலைக்கு செல்வது வழக்கம். இன்று காலையிலும் வழக்கம் போல் ரஞ்சித் குமார் தனது சகோதரியை அழைத்துக் கொண்டு இருசக்கர வாகனத்தில் மார்த்தாண்டம் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது அவர்கள் மார்த்தாண்டம் வில்லியம் குழந்தைகள் மருத்துவமனை எதிரே வந்தபோது, எதிரே வந்த கார் ஒன்று இவர்களது இருசக்கர வாகனத்தின் மீது பயங்கரமாக மோதியுள்ளது. இதில் நிலைதடுமாறிய பைக் மேம்பாலத்தில் நாற்பது அடி உயரத்திலிருந்து கீழே விழுந்துள்ளது. மேலும் ரஞ்சித் மற்றும் அவரது தங்கை ரெம்மியா இருவரும் மேம்பாலத்திலிருந்து தூக்கி வீசப்பட்டு அந்தரத்தில் பறந்தபடி கீழே விழுந்தனர். இதில் இருவருக்கும் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்துக் கொண்டிருந்தனர். பின்னர் சிறிது நேரத்தில் ரஞ்சித் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். உடனே அக்கம் பக்கத்தினர் ஆம்புலன்ஸ் மூலமாக இருவரையும் மீட்டு குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பின்னர் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக ரம்யா ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். ஆனால் அங்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி ரம்யா பரிதாபமாக இறந்தார். மேலும் எதிரே காரை ஓட்டி வந்த மேல்புறம் அருகேயுள்ள செம்மங்காலை பகுதியைச் சேர்ந்த பீபின் என்பவரும் பலத்த காயமடைந்து குழித்துறை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். தொடர்ந்து இதுகுறித்து மார்த்தாண்டம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் மார்த்தாண்டம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.